ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்.
வந்து சான்ஸ் கேட்கறதுக்காக எங்க வீட்டிலேயே நிற்பாங்க. அப்படி சான்ஸ் கேட்ட பையங்க எங்க அப்பாவை ஒரு தடவை திட்டி விட்டாரு.
என்ன ஆச்சு?
இங்க நான் தான் மியூசிக் டைரக்டர், நான் சொல்ற மாதிரி தான் நீங்க பாடணும். அப்படியாப்பா சரிப்பா. அத்தோட அப்புறமா பாடவே இல்லை.
அன்னக்கிளி உன்னை தேடுதே.
பாடி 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 அந்த காது கேட்காம இருக்கும்போது தான் சண்டை வந்ததே இளையராஜாவோட.
உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
பாடவே முடியல. நாங்க ஜெயலலிதா ஆமா இந்த கல்கண்டு மேல வாயில போட்டு மீன் சாப்பிடுமா குரல் தானா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கொடுத்தோன்னா சாப்பிட்டுட்டு ரெடி. பானுமதி அம்மா மிரட்டுவாங்களாம், இந்த பையனா பாட பாடுறாங்கன்னு. எங்க அப்பாவுக்கு பயமா இருக்குமா அவங்க கூட பாடும்போது.
பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள்.
நம்ம எனக்கு ஏத்த ஜோடின்னு சொல்லுவாரு குரல்ல.
நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே.
mgr ஆனா எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு கூப்பிட்டாரு தான். அப்பா போகல. நான் உழைச்சி சம்பாதிச்சது அதுவே எனக்கு கடைசி வரைக்கும் ஃபுல்லா. ஐயா தப்பா நினைக்காதீங்க, பேட்டரி சார்ஜ் பண்ணிக்கிறதுக்காக அப்பப்போ உங்களை பார்த்தாதான் எங்க பேட்டரி சார்ஜ் ஏறும்.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். மா உ ஆ. அந்த சிரிப்பு ஒரு தடவை சிரிச்சு காட்டு எங்கிட்ட அப்படின்னு அப்பா சொன்னாங்க. உடனே அப்படின்னு எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க.
எல்லாம் சொல்றேன்.
இந்த நதிக்கரை ஓரம் அந்த பாட்டு அது அப்பா இளையராஜா மியூசிக்ல பண்ண ரொம்ப நல்லா வந்துருச்சுன்ட்டு. அதே மாதிரி நீதி படத்துல அதுவும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க எல்லாருமே.
நீதி.
இளையராஜா மியூசிக்ல அப்பா பண்ணது நல்லா தான் இருந்தாரு.
நான் வாழ இப்ப நிறைய படங்கள் பாடியிருக்கிறாங்க.
நிறைய பாடுவாரு,
இனிஷியல் ஆரம்ப காலத்துல நிறைய படங்கள் அவர் நடிச்சிருப்பாங்க.
நிறைய பண்ணாரு. அதான் சொன்னேன் ஸ்டார்டிங் அன்னக்கிளியில இன்னும் நல்லா இருக்கும் அது. அப்பதான் நாங்க கேட்டோம் அன்னக்கிளி பாட்டுல அப்பாவும் பாடியிருக்காரான்னு.
<coughs> உங்களுக்கு தெரியாது அது.
எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் இது நானும் ஒரு பாட்டு பாடிருக்கேன், அன்னக்கிளி உன்னை தேடுதே.
உன்னை
அது நல்லா அப்படியே அந்த அந்த இனிமையா இருக்கும் கேட்க கேட்க, அந்த மனசு என்னமோ மாதிரி பண்ணும்.
மாரி இந்த பாட்டு வந்ததுக்கு அப்புறமா இளையராஜா சார பத்தி என்ன சொல்லியிருக்காங்க உங்ககிட்ட?
அப்பா அதனால பாராட்டும், நல்ல திறமை இருக்கு அந்த பையன்கிட்ட அப்படின்னு தான் சொல்லுவாரு. பையன் நல்லா வருவான், இங்கதான் வந்து நிப்பாங்க. எங்க அப்பா கிட்ட வந்து சான்ஸ் கேட்காங்க. அப்பா கீபோர்டு எல்லாம் வாசிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, எல்லாம் வாசிட்டு இருந்தாரு.
ஆமா, கிட்டார், கீபோர்ட்லாம் வாசிச்சுட்டு
அதனால அப்பா ப்ரோக்ராமுக்காக வந்து நிப்பாங்க.
ஓ! கச்சேரிக்காக வந்து
வந்து சான்ஸ் கேட்கறதுக்காக எங்க வீட்லயே நிப்பாங்க. அப்பா வந்துட்டாரா? அப்பா வந்துட்டாரான்னு. இதான் இறங்கி வரப்போறாரு, மாடியிலேருந்து வரப்போறாருன்னு சொல்லிட்டு அப்போ அப்பா வந்துட்டாருன்னு, அப்பா வந்துட்டாருன்னு உடனே வந்து கேட்டு கிட்ட நிப்பாங்க எல்லாம். அப்படி சான்ஸ் கேட்ட பையங்க எங்க அப்பாவை ஒரு தடவை திட்டி விட்டாரு.
என்ன ஆச்சு?
சண்டை போட்டாரு ஏதோ ஒரு சொல்லி, இந்த மாதிரி இனிமே சான்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாது.
அதுக்கப்புறம் பாடவே இல்ல.
எம்.எஸ். விஸ்வநாதன் கிட்ட சொல்ல மாதிரியே அப்பாவும் இந்த இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும்பா அப்படின்னு ஏதோ ஒரு பாட்டு சொல்லியிருக்கா போல இருக்கு. இங்க நான் தான் மியூசிக் டைரக்டர், நான் சொல்ற மாதிரி தான் நீங்க பாடணும். அங்க பாடின இங்க பாடினேன்னு சொல்றதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். நான் என்ன சொல்றேனோ அதுதான் நீங்க பாடணும். அப்படியாப்பா, சரிப்பா. அதான் அத்தோட அப்புறமா பாடவே இல்லை, அவ கூப்பிடவே இல்லை அதுக்கப்புறம் ரெக்கார்டிங்கெல்லாம்.
அதனால தான் அவங்க 2 பேரும் இணஞ்சு பாட.
அதான் எங்க அப்பா வந்து சரிப்பா, நான் நல்லா பாடல விட்டுருப்பா.
அதுக்கப்புறம் என்ன சந்திச்சிருக்காங்களா 2 பேரும் அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறமா பார்க்கும்போது ஆஹா ஓஹோ, பின்னாடி எப்படியோ தெரியாது. ஆனா எங்க அப்பா எப்பவுமே நல்லா எல்லாருக்குமே சொல்லுவார், நல்லா வருவான் அவன், நல்லா பாடுவான், என்னமோ போதாத நேரம் அவ்வளவுதான் அப்படின்னு. எங்க அப்பாவுக்கு கை நடுங்க ஆரம்பிச்சு, சுகர் இருக்கிறதால ரொம்ப பிச்சில பாடி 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 காது கேட்காம ஆயிடுச்சு. அந்த காது கேட்காம இருக்கும்போது தான் சண்டை வந்ததே இளையராஜாவோட.
ஓ!
அதனாலதான் அப்பா மிஷின் வச்சுக்கிட்டாரு.
80கள்ல.
அதுக்கப்புறம் தான் சரியா கேட்காம அவர் என்ன சொல்றது, இவர் என்ன பாடுறது ஒண்ணுமே கேட்காமலே தான் அந்த மாதிரி.
ஓ! அதுதான் காரணம் அப்பன்னா.
அதுதான் காரணம், மெயின் காரணம் அதான். பாவம் அப்பாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கேட்காம இருந்தது. ஹை பிச் பாடுறவங்களுக்கெல்லாம் அந்த காது கேட்காது. பி சுசீலாம்மா கூட அப்புறம் மிஷின் தான் வச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் ரொம்ப டாப்ல பாடுறது, எல்லாம் பேர் வாங்கணுங்கிற ஒரு ஆர்வத்துல தன் காது கேட்காட்டாலும் பரவாயில்ல, மத்தவங்க நல்லா கேட்டு ரசிக்கிட்டோம்.
கேட்
அதுதான் மெயின்.
எங்களுக்கே அந்த அந்த வருத்தம் உண்டு. ஏன்னா, அவரோட சமகாலத்துல அதுக்கப்புறமா இருந்த சுஷீலா அம்மா, ஜானகி அம்மாலாம் வந்து அவரோட இசையில நெறைய பாடல்கள் பாடுனாங்க.
ஆமா ஆமா, நிறைய.
80கள் இன்னும் ஜானகி அம்மா குறிப்பிட்டு சொன்னா 90கள், 80கள் ஏகப்பட்ட பாடல்கள் பாடுனாங்க.
ஆமா
அந்த வகையில TMS ஐயாவும் நெறைய பாடல்கள் பாடியிருக்கணும் அப்படின்றது எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. ஏன்னா அவருக்கு பெரிய வயசெல்லாம் கிடையாது. அப்ப 60ல தான் இருந்தாங்க அவங்க. அது குரல் 90 வரைக்கும் நல்லா இருந்திருக்கே.
ஆமா. ஆக்சுவலா வந்து அதுக்கப்புறமா ஹீரோஸ் எல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க.
இல்ல.
எங்க அப்பா பாடினா போது இருந்த ஹீரோஸ் மாதிரி அப்புறம் வர்றவங்க அந்த இதுல இல்ல, அந்த இதுல ஸ்ட்ரைட்ல. ஏன்னா ரவிச்சந்திரன், முத்துராமன் அவங்க எல்லாருக்கும் அப்பா பாடிட்டாரு.
ஆமா.
ஈவன் கமலஹாசனுக்கும் ரஜினிக்கும் பாடிட்டார், எல்லாருக்குமே பாடி முடிச்சு.
ரஜினி சாருக்கும் பாடியாச்சு. ஆமா.
இதுக்கு மேல வந்து நல்ல ஹீரோக்கள் இல்ல ஃபர்ஸ்ட். இந்த குரலுக்கு ஏற்ற மாதிரி நடிகர்களும் இல்ல. அதனால எங்க அப்பா அதை பத்தி கவலையே படலை.
Okay, okay.
என்ன கச்சேரிகள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அதுலயே தான் எங்க அப்பா கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு. சினி வந்து அவ்வளவு வர எதிர்பார்க்கல. 75 வரைக்கும் நல்லா தான் பண்ணாரு.
நீங்க 80 வரைக்குமே நான் தொடர்ந்து நெறைய பாடல் ஆ.
இல்ல சொல்றேன் நானு, அந்த அது வரைக்கும் நல்ல பீக்ல இருந்தாரு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போயிடுச்சு.
கூட பாடுன பாடகிகள் குறிப்பிட்டு சொல்லணும்னா TMS Susheela அப்படின்ற இந்த காம்பினேஷன்
ஆமா, நிறைய அவங்க தாங்க. அந்த காலத்துலலாம் அப்பா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தபோது அப்பா சின்ன பையன். மத்த பாடகிகள்லாம் எல்லாம் ரொம்ப அனுபவஸ்தர்கள். பயந்து பயந்து பாடுவாரு அப்பா.
ஜமுனா ராணி ஆகட்டும், இல்லைன்னா ஜிக்கி,
அவங்கெல்லாம் இல்ல இல்ல. அவங்க ஏபி கோமலா, சிக்கி அவங்கெல்லாம் நல்லா ஆமா அவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்தவங்க இல்லையா?
கோமலா, ஜிக்கி அவர்களா?
எங்க அப்பாவுக்கு பயமா இருக்குமா அவங்க கூட பாடும்போது. ஐயோ! அவங்கெல்லாம் இப்படி அது பானுமதி அம்மா மிரட்டுவாங்களாம். இந்த பையனா பாட போறான் கூட அப்படி இப்படிதான் கேட்பாங்களாம்.
மிமிக்ரி பண்ணுவீங்களா?
ஆ.
நீங்க மிமிக்ரி பண்ணுவீங்களா?
ம். <laughs> சொல்றேன் நானு.
இமிடேட் பண்றீங்க நல்லா, எல்லாரையுமே இமிடேட் பண்றீங்க சூப்பரா நீங்க.
சொல்றேன். ஏன்னா நம்ம பார்த்துட்டு இந்த மாதிரிதான் நடிப்பு பார்த்தா தெரியல. எங்க அப்பா எப்படி அவர் அந்த மாதிரி இந்த குரல்ல பாடணும், இப்படி பாடினாதான் நல்லா இருக்கும். அந்த மாதிரிதான்.
இப்ப நீங்க அந்த பானுமதி அம்மா அது சொல்லுங்களேன் ஒரு வாட்டி, அவங்க சொன்னதை சொல்லுங்க, இல்ல வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு.
<laughs> நடுங்குதாம் அப்பாக்கு. வந்து அவங்களோட நல்லா பாடணும். அவங்க எப்படி என்ன இவ்வளவு கேவலமா பேசினாங்கல்ல, இந்த பையனா மதுரை பையனா இவன் பாட போறான், சரி பாடுவோம், நல்லா பாடுப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். பாடுறேன்னு சொல்லிட்டு அப்புறமா சரின்னுட்டு அந்த அந்த பாட்டு பாடினோடனே, பரவாயில்ல நீ நல்லா பாடுற, mgr க்கு தான் பாடுறாரு அப்பா. நம்ம வந்து mgr ஐயே ஆட்டி படைப்பாங்களாம் அவங்க. அதனால எல்லாரும் பயப்படுறாங்க அவங்க. எங்க அப்பா ஐயோ இன்னைக்கு அந்த அம்மா நான் பயந்துட்டேன். எங்க அப்பா வந்து சொன்னாரு, பானுமதி அம்மாவோட இன்னைக்கு பாடினேன் சொன்னாரு. சந்தோஷம் நல்லா.
அதுக்கப்புறம் வரும்போது இந்த காம்பினேஷன் சுஷீலா அம்மாவோட அப்பா பாடின எல்லா பாடல்களும் அது நிறைய பேரோட சேர்ந்து பாடியிருக்காங்க. எல்ஆர் அம்மாவோட பாடியிருக்காங்க, ஜானகி அம்மாவோட பாடியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த கூட்டணி அப்பா என்ன சொல்லுவாங்க சுஷீலா அம்மாவை பத்தி பாடிட்டு வந்தா டூயட் எல்லாம் பாடும்போது வந்து
நான் நல்லா இல்ல, அதாவது கூட பாடும்போது அப்பாவும் சொல்லிடுவாரு, எனக்கு ஏத்த பாட்டு நீதாம்மா, எனக்கு ஏத்த ஜோடின்னு சொல்லுவாரு. ஜோடி பொறுத்தா அவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்ல குரல்ல அது அவ்வளவு அழகா பாடுறாங்க.
அது புரியுது புரியுது.
நல்லா எங்க அப்பா நல்லா சொல்லுவார். p.susheela அம்மா வந்து அவங்களும் நல்லா ஈக்குவலா பாடுவாங்க. அப்பா டாப்ல அந்த ரேஞ்சில் போனான்னா அதுக்கு மேலேயும் இதே மாதிரி போட்டி போட்டு பாடுவாங்க. நல்லா இருக்கும். ரெண்டு பேருமே போட்டி போட்டா ரொம்ப அமைதியான p.susheela ரொம்ப தமிழ் அவ்வளவா பேச மாட்டாங்க.
ஆனா உச்சரிப்பு எப்படி இருக்கும் அவங்களோட?
பாடும்போது எப்படி பாடுறாங்க அதுதான் ஆச்சரியமா இருக்கும்.
ஐயோ,
எல்லாமே அழகா அவங்க பேசுறது பார்த்தோன்னா தமிழ் கலந்து தெலுங்கு கலந்துதான் பேசுவாங்க. எங்களோட எல்லாம் எங்க வீட்டுக்கு வரும்போதெல்லாம் எப்படிமா இருக்கே அப்படிலாம் பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க.
அவங்க கூட்டணியில 1000 பாடல்கள் அவங்க எக்கச்சக்கமா பாடியிருக்காங்க.
ஆமா,
உங்களோட ஃபேவரட் கஷ்டம் தான், பட் இருந்தாலும் நீங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுறது.
மெயினா அந்த மலர்ந்து மலராத பாட்டு தான் அழுதுருவோம் நாங்க.
அவங்க அப்பாவும் அம்மாவும் எந்த மேடையில பாடும்போதும் அழுக வந்துரும் எங்களுக்கு. அவ்வளோ அருமையான பாடல்கள். ரெண்டுமே ஈக்குவலா கொடுத்துருப்பாங்க பாருங்க. அந்த சோகத்தை காட்டுறதும் அந்த சந்தோஷத்தை காட்டும் போது எல்லாம் ஒரே ஈக்குவலா ரெண்டு பேரும் அதே மாதிரி பாடு.
அப்பா! என்ன பாட்டு இல்ல அது. 65 வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட இல்ல 60, 65 வருஷம் ஆயிடுச்சு படம்.
இன்னைக்கும் அந்த பாட்டு கேட்டானா sivaji வீட்டுல கூட என்னைக்கும் அதே தான் சொல்லுவாங்க. அந்த பாடல்கள்லாம் எங்களுக்கெல்லாம் மன நிறைவு தந்த பாடல்னு சொல்லுவாங்க.
அப்பா!
அந்த மாதிரி இன்னொரு பாட்டு எதுவுமே வரலைங்க. டூயட்லாம் கூட போட்டி போட்டுட்டு தான் பாடுவாங்க அப்பாவும் அவங்க. ஆனா பீசஸ்ல அந்த அந்த எக்ஸ்பிரஷனே இல்லாம பாடுவாங்க. எங்கப்பா நல்லா எக்ஸ்பிரஷனோட பாடிட்டு இருப்பாரு. அந்த மாதிரிலாம் சாதாரணமா ஏன்னா நீங்க சமத்தா, அதாவது ஏன்னா நீங்க சமத்தா அது மாதிரி தான் பண்ணுவாங்க. ஆனா குரல் மட்டும் வரும்.
அந்த எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் குரல்ல வரும்.
ஆமா, எங்கப்பா எக்ஸ்பிரஷனோட பாடுவாரு. ஜெயலலிதா அம்மாவோட பாடும்போது அந்த மாதிரிதான். சித்திர மண்டபத்தில் ஒரு முத்துக்கள் கொட்டி வைத்தேன், அந்த ஜெயலலிதா அம்மாவும் ஐயாவும் பண்ண பாட்டு. அப்பா அவங்களுக்கு தொண்டை சரியில்லைன்னா பாடவே முடியலன்னாங்க ஜெயலலிதா அம்மா.
ஓகே.
ஆமா, இந்த கல்கண்டு மிளகு வாயில போட்டு மென்னு சாப்பிடுமா, குரல் தானா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கொடுத்தோன்னா சாப்பிட்டுட்டு ரெடி அப்படின்னு சொல்லிட்டு பாடினாங்க. உடனே பாடிட்டாங்க. ஆச்சரியமா இருந்தது. அது உடனே எப்படி பாடிட்டாங்களேன்னு. எங்க அப்பா எப்பவுமே ஒரு டப்பால வச்சுட்டு இருப்பார் கல்கண்டு மிளகு, இந்த வால் மிளகுன்னு சொல்லுவாங்க, அதை வச்சுட்டு இருப்பார். அதுதான் நான் ரெண்டு வாயில போட்டு மென்னு மென்னு சாப்பிட்டாலே அந்த குரல் என்ன அந்த சளி இருந்தானா கிளியர் ஆகும்.
டக்குன்னு மனால் போயிரும்.
ஆமா, அதுக்காக அவங்களும் நானும் ஒரு டப்பால இது மாதிரி வாங்கி வச்சுக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
<chuckles>
வாங்கி வச்சுக்கோமா, காசா பணமா வாங்கி வை சாப்பிடு. நான் நிறைய பாடல பாருங்க.
அவங்க பாடியிருக்காங்க.
அதே மாதிரி டிஜிட்டல்லாம் வந்துச்சு பாருங்க. அப்ப கூட சொல்லுவாரு, அந்த காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு தானே பாடணும், ஒரு மைக்கில் தானே ரெண்டும், ஒரு சின்ன காக்கா சத்தம் கேட்டாலும் உடனே ரெக்கார்டிங் கட் பண்ணிட்டு திரும்ப.
ஆமா. ஃபுல்லா ரீடேக் ஃபர்ஸ்ட்ல இருந்து.
ஆமா, யாராவது வாசிக்கிறவங்க தப்பா பண்ணாலும் எல்லாத்தையும் நிறுத்தி எத்தனை டேக்கு.
நாங்க அந்த சர்வசுந்தரம் படத்துல பார்த்திருக்கோம். அவளுக்கு என்ன அழகிய
ஆமா ஆமா, அது ஷூட்டிங் வேற எடுத்திருக்காங்கல்ல, பாட்டு ரெக்கார்டிங் வேற ஷூட்டிங் வேற. அது எத்தனை தடவை காலையில போயிட்டு நைட் தான் வந்தார் அப்பா.
அந்த பாட்டுக்கு அப்ப.
ஆமா, நான் நடிச்சிருக்கேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. என்னப்பா நீங்க தான் அருணகிரிநாத பட்டினத்தாரெல்லாம் நடிச்சு இந்த படத்துல நாகேஷ்காக நான் பாடுறேன் அப்படின்னாரா. அவங்களாம் அதே சிரிப்பு, நாகேஷ்காப்பா அப்படின்னு நாங்கெல்லாம் சொல்லுவோம். நாகேஷ்க்கு கேட்டு பாருங்க அப்புறமா சொல்லுவீங்க. அதே மாதிரி எதிர்நீச்சல் படத்துல அப்பா ஏன்னா நீங்க சமத்தா அந்த பாட்டு பீச்சுக்கு வரும்போதுதான், பீச்சுக்கு போயிட்டு வரும்போது இந்த ரெக்கார்டிங் நடந்ததுன்னு சொன்னார் அப்பா.
<unintelligible> ஆ.
இன்னைக்கு எதிர்நீச்சல் ஸ்ரீகாந்துக்கு நான் பாடுறேன் அப்படின்னு சொன்னாரு.
அடுத்த அம்புஜத்த பார்த்தேலா.
அப்ப என்ன நானும் சுசிலாவும் போட்டி போட்டு பாடணும் இன்னைக்கு அப்படின்னு சொன்னாரு.
இல்ல நீங்க சொல்ற பாடல்லாம் பாருங்களேன். கிட்டத்தட்ட 60 வருஷம் ஆகப்போகுது. அதெல்லாம் வந்து 50 வருஷம் தாண்டிருச்சு.
ஆமா
50, 60 வருஷம். இப்ப உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் சொல்லும்போது, இப்ப நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா எல்லா பாடல்களும் தத்துவ பாடல்கள்னா இப்போ வரைக்குமே அது எல்லாரோட பிளேலிஸ்ட்ல இருக்கும்.
ஆமா ஆமா
எங்கேயோ இந்த பாட்டு கேட்டுட்டே இருப்போம்.
ஆமா ஆமா ஆமா
காலத்தை கடந்து இருக்கிற பாடல்கள். அன்னைக்கு சிரிச்சிருக்கீங்க நாகேஷ் ஐயாக்கான்னு.
அதான்.
ஆனா அந்த பாட்டு எவ்வளவு பெரிய ஹிட் அது இல்லையா?
ஆமா, நிச்சயமா நிச்சயமா.
அந்த படமும் சரி, அந்த பாட்டும் சரி.
ஆமா, இந்த அவளுக்கு என்ன இன்னைக்கு வரையும் எல்லாம் டிவியில போட்டாலும் எங்க அப்பாவை பார்த்துட்டேன்னு எல்லாருமே சொல்லுவாங்க, உங்க அப்பா வந்தார் இன்னைக்கு அப்படின்ட்டு.
சார்
அதே மாதிரி திருச்செந்தூரில் கடலோரத்து சீர்காழி அது கூட ரொம்ப நல்லா எல்லா இடத்துலயும் போனேன்னா அப்பா வந்து போனாலே ஒரு கம்பீரமா இருக்கும்.
கடலோரத்தில் செந்தில் அதெல்லாம்
ஒரு கலை நிகழ்ச்சிக்கு போனா அப்பா அழகா சுத்திட்டு பட்டு விபூதி இந்த வேஷ்டி போட்டு இருந்தா கச்சேரியில எல்லாம் அப்படிதான் வந்துகிட்டு இருந்தாருங்க முந்திலாம்.
ஆமாமா.
அப்புறம் தான் எஸ்பிபி வந்த அப்புறம் பேண்ட் போட்டுக்க அண்ணே, அண்ணே பேண்ட் போட்டுட்டு வாங்க அண்ணே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வெளிநாட்டுக்கு போனாதான்ப்பா, இங்கெல்லாம் அது கிடையாதுன்னு சொல்லுவாரு.
அந்த
ஏன்னா வெளிநாட்டுக்கு போனோன்னா அந்த மாதிரி ட்ரெஸ் போடணும், கிளைமேட் அந்த மாதிரி, அதனால அந்த மாதிரி போவாரு.
குளிருக்காக நிறைய. ஆமா ஆமா ஆமா.
இங்க என்ன இருக்குப்பா, இங்க இப்படி வந்தாதான்ப்பா நல்லா அழகா இருக்கும் கச்சேரி, மேடைக்கே ஒரு அழகுன்னு சொல்லுவாரு.
இப்ப நீங்க ஃபீமேல் சிங்கர்ஸ் சொன்னீங்க, நீங்க சுஷீலா அம்மா இருக்காங்க, ஜானகி அம்மாவோட நிறைய பாட்டு பாடியிருக்காங்க, எல்லாரும் அம்மா இருக்காங்க. இப்ப அவரோட அந்த சமகாலத்துல வந்து PV Srinivas ஐயா தொடர்ந்து பாடல்கள் அவரும் பாடிட்டு இருந்தாங்க, சீர்காழி கோவிந்தராஜன் சாரும் பாடிட்டு இருந்தாங்க.
ஆமா, எல்லாருமே அப்பா சேர்ந்து பாடியிருக்காரு.
பாடியிருக்காங்க இல்லையா? அவங்களோட நட்புலாம் எப்படி அவங்களோட?
நல்லா ஏதோ அண்ணன் தம்பிங்க மாதிரிதான் பழகுவாங்க எல்லாருமே. வந்து ஒரு இதுவாவே இல்லாம எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பா கலகலப்பா இருக்கும். சாப்பாடு நினைப்பே யாருக்கும் வராது. ஏன்னா ரெக்கார்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பாட்டுக்கே போவாங்க. இல்லைன்னா சாப்பாடுக்கு கூட போக மாட்டாங்க. அது எப்படிதான் அந்த பச்சையோட அந்த பாட்டெல்லாம் பாடியிருக்காங்கன்னு நினைப்பேன். அப்பாவும் பிபி சீனிவாசன் தான் உட்லண்ட்ஸ்ல சாப்பிட்டுட்டு பேசிட்டு இருப்பாங்க.
அப்படியா? ஓ, உட்லண்ட்ஸ் சொன்னதா
ஆமா, அவர் ஒரு சீட்டு ரிசர்வேஷன் எப்பவுமே பிபிஎஸ்க்கு.
பிபிஎஸ்க்கு.
அவர் ஏதோ ஒரு பாட்டெல்லாம் இதுல சமஸ்கிருதத்துல எழுதிட்டு இருப்பாரு. அப்பா வருவாங்க, ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. வந்து சொல்ல என்னதான் பேசுவாங்க, இத்தனை ரெக்கார்டிங்ல எல்லாம் பேசிட்டு இப்ப எங்களோட வந்தபோது கூட அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காருன்னு நாங்க நினைப்போம்.
ஒரு தடவை ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாங்க, அதாவது வந்து உங்க சமகாலத்துல பாடினவங்க சுஷீலா அம்மா, ஜானகி அம்மா, ஈஸ்வரி அம்மாலாம் 80கள்ல பாடிட்டு இருக்காங்க, நீங்க என்ன ஏன் நீங்க பாட மாட்டேன், வாய்ப்பு யாரும் தர மாட்டாங்க, சிரிச்சுட்டே சொல்லியிருப்பாரு, யாரும் கொடுக்க மாட்டேறாங்க, நான் பாட மாட்டேன், நானா வேணான்ற.
ஆமா, நான் என்ன பாட மாட்டேன், நான் சொன்னேன் தாராளமா கூப்பிட்டா நான் ரெடி அப்படின்னு சொல்லுவாரு. அவரே சொல்லிடுவார், நான் பாடுறதுக்காகவே பிறந்திருக்கேன், எனக்கு என்னோட லட்சியமே பாடுறதுதான். அதனாலதான் எந்த வேற ஃபீல்டுக்கும் போகல பாருங்க. தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் எல்லாம் கூப்பிட்டாங்க தான்.
தமிழை தாண்டி அதிகமா போய் பாடலாங்களா எங்கேயுமே
ஆமா ஆமா, இவருக்காக நிறைய பாடியிருக்காரு, நாகேஸ்வரருக்காக நிறைய பாடியிருக்காரு அப்பா.
நாகேஸ்வர ராவுக்காக.
அதனால அந்த அத்தோட நிறுத்திக்கிட்டாரு. ஏன்னா எனக்கு இந்த தமிழே போதும். வைரமுத்து சாரோட தமிழ் உள்ள அளவும் TMS குரலும் எதிர்விச்சுட்டே இருக்கும், எல்லாரும் கேட்பாங்க.
உண்மை உண்மை, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அது இவ்வளவு சாதனைகள் பண்ணியிருக்காங்க, 10,000 பாடல்கள் பாடியிருக்காங்க, என் காலத்துக்கும் நிக்க போகுது அவரோட பாடல்கள்லாம். ஆனா அது பொதுமக்களுக்கே உண்டா அந்த வருத்தம், அவருக்கு உரிய அங்கீகாரம் வந்து கிடைச்சதே கிடையாது. விருதுகள், மத்திய அரசோட விருதுகள் இல்லை, எந்த தேசிய விருது, இந்த மாதிரி எதுவுமே அவர் நடந்தது இல்லை அவருக்கு. அது பெரிய வருத்தம் வந்து ரசிகர்களுக்கே உண்டு. ஸோ நிச்சயமா அப்பாவுக்கும் இருந்திருக்கும்.
அப்பாவுக்கு கூட தான் மனசு இருக்கு. அப்ப வந்து சொல்லுவாரு, என்னப்பா கவர்மெண்ட் ஒண்ணும் ஒரு வசதியும் செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லுவாரு.
அதான் கேக்குறேன்.
அப்பா உழைப்பு தான் எல்லாமே. அப்பா உழைப்புல வாங்கினது தான். யாருமே அப்பா mgr ஆனா எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு கூப்பிட்டாரு தான். அப்பா போகல.
அவர் இருந்த அந்த 10 வருடம் வந்து ஏன்னா சிஎம் இருந்தாங்க 77 77 வரைக்கும்.
ஆமா, அவர் தான் கூப்பிட்டாரு தாங்க. எங்க அப்பா போகல. எல்லாருக்கும் அதான் கேட்டிருக்காரு, ஸ்டண்ட் மாஸ்டர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருந்தாரு. உங்க ஆள் மட்டும்தான் வரல, எல்லாரும் வந்து அவங்க அவங்களுக்கு தேவையானது வாங்கிட்டு போறாங்க.
அவர் கூப்பிட்டாரு அப்ப.
அவர் வந்து கூப்பிட்டுருக்காரு. எங்க அப்பா வேணான்னு சொல்லிட்டாரு. அதெல்லாம் போதும், நான் உழைச்சி சம்பாதிச்சது அதுவே எனக்கு கடைசி வரைக்கும் ஃபுல்லா போதும்.
ஆனா அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் சந்திச்சிருக்காரு அப்பா?
போயிருக்காரு, போயிருக்காரு. ஏன்னா உடம்பு சரியில்லாத போது ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வந்தாரு. வீட்டுக்கு போய் அங்க போய் கூட பேசிட்டு வந்தேன். அம்மாவும் போனாங்க. 2 பேரும் போய் பார்த்து பேசிட்டு பாட்டு பாட சொல்லியிருந்தாருக்காரு அப்பாவை. அவங்க முருகன் பாட்டு, mgr கடை எப்போ சாமி பாட்டு, முருகன் பாட்டு ஒண்ணு பாடுங்கன்னு சொல்லிட்டு அப்பா பாடிட்டு வந்தாரு.
ஆஹா. <coughs> பெட்ல இருக்கும்போது வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா
ஆமா, வீட்டுக்கு வந்தப்புறம். வீட்டுக்கு வந்தப்புறம் பேச முடியல அவரால. அதனால பாட்டு பாட சொல்லி எப்படி இருந்திருக்கும்ல. எங்க அப்பாவுக்கு அழுகையா வந்துருச்சாம். அவர் பேச முடியாம என்ன பாட சொல்றாரு, ஏன்னா அவரே பாடின மாதிரி தானே அது நினைக்கிறேன்.
எத்தனை படங்களை நம்ம கேட்டிருக்கோம் அந்த குரலை, அவரை பாடி நம்ம கேட்டிருக்கோம்.
அதுதான். ஆமா, அதுதான் அவருக்கே கண்ணீர் அப்படியே தண்ணி வழுகணும் கண்ணுல இருந்து. வேற மாதிரி ஆயிட்டாரு அப்போ. ரொம்ப அதுவா இருந்தாருன்னு அப்பா சொன்னாரு. கஷ்டமா இருந்தது எனக்கு போய் அவருக்காக இந்த நேரம் போய் இப்படி பாடணுமோ அப்படின்ற மாதிரி இருந்தது அப்பா.
ஆயிரம் நிலவேவா அடிமை பெண்ல வந்து அப்பாவுக்கு ஒரு சூழல் வந்து மகளோட திருமணம் இருக்கு, பாட முடியலன்னு போது அந்த வாய்ப்பு வந்து எஸ்பிபி சாருக்கு வருது.
ஆமா. ஆமா.
அவங்க எவ்வளவு பெரிய உச்சத்துக்கு போனாங்க எல்லாரையும் பார்த்திருக்கோம். இப்ப 70கள்ல தொடர்ந்து ஒரு பக்கம் ஜேசுதாஸ் ஐயாவும் பாடுறாங்க, sivaji சாருக்கும் பாடுறாங்க, mgr சாருக்கும் பாடுறாங்க, நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்ததாகட்டும் எல்லா பாடலும் தொடர்ந்து பாடுறாங்க.
ஆமா. ஆமா, ஆமா.
நான் ஏன் பிறந்தேன் அப்பா ஒரு பக்கம் பாடினாலுமே எஸ்பிபி சாரும் பாடியிருக்காங்க அந்த படத்துலயே.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப இவங்க வளர்ச்சி 80கள் 90கள்ல மிகப்பெரிய உச்சத்துக்கு போனாங்க. தன்னோட அடுத்த தலைமுறையை பார்த்துட்டு அப்பா என்ன சொல்லியிருக்காங்க அவங்களோட வளர்ச்சியை பார்த்துட்டு உங்ககிட்டலாம்?
அப்பா சொல்லுவாரு என்ன தெரியுமா? யார் வந்தாலும் என்ன, என் பாட்டு எப்பவும் நிக்கும். அப்பதான் பழைய பாட்டு மகிமை தெரியும். புது பாட்டு கேட்கும்போது தான் பழைய பாட்டோட அருமை தெரியும்னு சொல்லுவாரு.
ஆனா அவங்களோட திறமையை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க?
அதுதான் சொல்லுவாரு. எல்லாம் பரவாயில்ல, பையங்கள்லாம் நல்லா தான் பாடுறாங்க. ஆமா. சொல்லுவாரு. ஆனா அந்த உச்சரிப்பெல்லாம் இப்ப எல்லாம் பாக்குறது இல்ல, வேர்டிங் பாக்குறது இல்ல, அந்த வாய்ஸ் கூட யாருமே பாக்குறது இல்ல. இப்போ அந்த மியூசிக்கு டமாட்டுமேனு அடிக்கிறாங்க, அதுலதான் ஆடுறாங்க பசங்க, அவ்வளவுதான். அந்த காலத்து பாட்டு மாதிரி அந்த இனிமையை அது கருத்துள்ள பாடல்கள்லாம் இப்ப கிடையாது.
ஆஹா.
அதனால எப்பவுமே என் பாடல்கள் நிற்கும் அப்படின்னு சொல்லுவார்.
எஸ்பிபி சார் வந்து வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க நீங்க.
அப்போ.
வந்து பேட்டரி சார்ஜ் பண்ணிக்கிறதுக்காக வர்றோம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வருவாரு. எப்பவுமே வந்து ஐயா தப்பா நினைக்காதீங்க, பேட்டரி சார்ஜ் பண்ணிக்கிறதுக்காக வர்றோம், அப்பப்போ உங்களை பார்த்தாதான் எங்களுக்கு பேட்டரி சார்ஜ் ஏறும் அப்படின்னு சொல்லுவாரு.
ஜேசுதாஸ் சார் வந்து வந்திருக்காரு அந்த மாதிரி.
அவர் வந்து ரொம்ப வரமாட்டாரு, யார் வீட்டுக்குமே போக மாட்டார். அண்ணே அண்ணே அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி யாரும் பாட முடியாது. யாரும் sivaji பாட சொல்லும்போது என்ன பாட சொன்னா அண்ணனை விட்டுட்டு என்னையும் கூப்பிடுறீங்கன்னு தான் சொன்னாராம். எனக்கு வந்து அவர் மாதிரிலாம் எனக்கு பாட தெரியாது, தமிழ் சரியா வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறார் தான். இருந்தாலும் ஒரு இதுக்காக அந்தமான் காதலில் வர நினைவாலே சொல்லிட்டேன்.
ஆமா.
அப்புறம் பணம் என்னடா பணம்னு அந்த பாட்டு அது அப்பாவை பாட சொல்லிட்டாங்க. என்னால் அவளை மாதிரிலாம் என்னால் பாட முடியாது, அவர் அண்ணாவை கூப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் அவர் சொல்லிடுவார். ஜேசுதாஸ் எல்லாம் அப்பா எப்படியோ அது மாதிரிதான் அவரும்.
ஆனா அவர் அப்பாவோட பிறந்த நாளுக்கு வந்து கேரளாக்கு அவரு.
ஆமா, அண்ணன் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாரு, அப்பா வந்து காது மிஷின் போடாம இருந்தாரா, போட்டுக்கோங்கப்பா ஜேசுதாஸ் ஐயா பேசுறாருன்னு சொன்னோன்னே, அப்புறம் பேசினோன்னே நான் தான் உங்க பர்த்டே கொண்டாடுவேன், இந்த தடவை கேரளா கூப்பிட்டுட்டு போவேன், என்னாலலாம் டிராவல் பண்ண முடியாதுப்பா, 90 வயசுக்கு மேல ஆயிடுச்சுன்னு சொன்னார். அதெல்லாம் கிடையாது, நீங்க வர்றீங்க அண்ணா, நான் உங்களுக்காக நான் பர்த்டே விழா அங்கே எடுக்க போறேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி கரெக்டாக தம்பியும் பாலராஜும் அப்பாவும் போனாங்க. போயிட்டு அங்கே பிரமாதமா பர்த்டே கொண்டாடி நல்லா தம்பியை பாட சொல்லிட்டாரு ஜேசுதாஸ், எங்கே நிம்மதி பாடினா.
ஓ! அப்பா!
அவ்வளோ நல்லா பாடுற, அப்பா இது இருக்கா அவ்வளோ அழகா பாடிட்டப்பா நீ அப்படின்னு சொன்னாராம். அப்பா கூட நல்லா பெருமையா சொன்னாராம், நல்லா பாடுற பாலராஜ் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க
செல்வம் பாலராஜ் ரெண்டு பேரும் அவ்வளோ அப்பாவை அப்படியே ரெக்கார்டிங்ல என்ன பாடியிருக்காரோ அப்படியே செல்வம் பாடுவான், கொஞ்சம் கூட மாற்ற மாட்டாங்க. எங்க அப்பா சொல்லுவார், பாடுறடா நல்லா நல்லா இருக்கும் குரல் வளம் அப்படின்னு. என்னப்பா இருக்கும் உங்களை மாதிரி எங்களால பாட முடியாது, நாங்க எங்க குரலை வச்சு நாங்க உங்க பாட்டை பாடுறோம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவாங்க.
உங்களுக்கு இசை ஆர்வம் இருந்துச்சா? ஏன்னா நீங்க வெளியெல்லாம் அப்பா எதுவும் அனுப்பலன்னு சொன்னீங்க. வீட்ல அப்பா சொல்லிக் குடுத்திருக்காங்களா இசை?
வீட்டுல அப்பா சொல்லி கொடுக்க மாட்டாரு, நான் பாடுறதை கேட்பாரு.
ஓ!
இப்பெல்லாம் நல்லா பாட ஆரம்பிச்சுட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எங்கப்பா அத்தா காது கேட்கல பாவம், நீ பாடுறது நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, கிண்டல் பண்ணுவாங்க எல்லாரும்.
ஐயய்யோ! புரியுது, புரியுது, புரியுது.
நான் பாடிட்டு இருப்பேன் எப்பவுமே 24 மணி நேரம் நமக்கு பாட்டு தாங்க. ஐயா பாட்டு கேட்டுட்டே இருப்பேன். காலையில எந்திரிச்சதுன்னு நைட் தூங்குற வரைக்கும் ஐயா பாட்டு தான்.
அப்பாக்கு சினிமா நண்பர்கள் யாரு இருந்தா அப்பாக்கு?
சினிமா நண்பர்கள் இங்கதான் எம்.எஸ். விஸ்வநாதன் வருவார் எப்பவும், அதான் வந்து பேசிட்டு இருப்பாரு.
இந்த வாடா போடா ஃப்ரெண்ட் அப்படின்னு யாராவது இருந்தாங்களா அப்பாக்கு? அப்பா எல்லார்கிட்டயும் வாங்க.
வாடா போடான்னு வாங்க போங்க தான் எல்லாரும் சொல்ல, வாடா போடா சொல்றவங்க யாரும் இல்லைங்க. அப்பா வேணா சொல்லியிருக்காரு, இந்த கணேசன் அவன் தான் திட்டு வாங்குறதும் அவர் தான் வந்து திட்டு வாங்கிட்டு தான் போவார்.
அதான் சார். <laughs>
எம்எஸ் அண்ணன் அனுப்பிச்சிருக்காருன்னு சொன்னப்புறம் தான் அமைதியாவார். என்னன்னா எங்கடா வந்த, எதுக்கு வந்த, நான் தான் பாடுறது தப்புன்ட்டாரு, எதுக்கு இப்போ வர்ற நீ அப்படின்னு சொன்னேன். இல்லை ஐயா, ரெண்டாவது தடவை திரும்ப ஒரு சான்ஸ் வாங்க ஐயா அப்படின்னு வந்து போப்பார். போடா போடா வர்றேன் போடா அப்படின்னு சொல்லிட்டு போவார். அப்புறம் கிளம்பி போவார்.
அம்மா எவ்வளோ பக்கபலமா இருந்திருக்காங்க அப்பாக்கு? ஏன்னா ஆரம்ப காலத்துல இருந்தே.
நிச்சயமா அப்பா, எங்க அப்பா எல்லாம் ரெக்கார்டிங் போறதுக்கு அப்பா ராத்திரி 1 மணி கச்சேரி முடிச்சு வருவாரு. அப்புறமா அம்மா மாடிக்கு சாப்பாடுலாம் எடுத்துட்டு போவாங்க. கட கட கடன்னு அப்பா என்ன வேணுமோ எல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு சாப்பாடு பரிமாறிட்டு அம்மா எப்ப தூங்குவாங்க எப்ப எந்திரிக்கிறாங்கன்னு தெரியாது எங்களுக்கு. திரும்ப வெடிக்காத்தால எந்திரிச்சு டிஃபன் ரெடி பண்ணிட்டு அப்பா 7 மணி கிளம்புறதுக்கு முன்னாடி பூஜை இதெல்லாம் ரெடி. எங்க அப்பா பூஜை பண்ணிட்டாங்க, எல்லாம் ரெடியா. எங்க அம்மா அவ்வளோ சுறுசுறுப்பா செய்வாங்க. எப்ப எந்திரிப்பாங்க எப்ப இதெல்லாம் பண்ணாங்கன்னு தெரியாது. கரெக்டா டேபிள்ல வந்து உட்காருவாரு. பூஜை முடிச்சுட்டு அப்ப அங்க இந்த டேபிள்ல வந்து உட்காருவாரு.
டைமுக்கு வேற சாப்பிடுவாரு 8 மணிக்கு அப்படின்னா.
ஆமா, அந்த நேரம் சாப்பிட்டுட்டு அதுக்குள்ள ரெக்கார்டிங் ஃபோன் வந்துடும். நாராயணன் சார் ஃபோன் பண்ணிடுவாரு, அந்நேரம் புறப்பட்டாரான்னு, இப்பதான் கிளம்புறாருன்னு சொல்லி. அந்த மாதிரி டைமிங் எல்லாம் கரெக்டா இருக்கணும். 7 மணிக்கு ரெக்கார்டிங், 9 மணி ரெக்கார்டிங்னா 7 மணிக்கு போய் ரிகர்சல் பார்க்கணும். அதெல்லாம் முன்னாடி போயிடுவோம்.
அதான், அதான், அதான். ஆமா, கத்துக்கிட்டு அப்படியே பாடுறாரு இல்லையா போயிட்டு.
ஆமா, அதனால முன்னாடி போயிடுவாங்க, சொல்லிடுவாங்க.
ம்ஹ்ம்.
7 to இன்னைக்கு 1 அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்படை ஒரு ரெக்கார்டிங் இருக்கும், மத்தியானத்துக்கு இன்னொரு ரெக்கார்டிங் இருக்கும். அந்த மாதிரி கிளம்பு ஓய்வு இல்லாம தான் இருப்பார்.
அப்பாவ பத்தி இவ்ளோ விஷயங்கள் சொன்னீங்க.
ம்.
எனக்கு ஒரு விஷயம் கேட்கணும்னு தோணுது. இந்த கேள்வி சரியா கூட தெரியல. உங்களுக்கு பிடிச்ச பாடகர் யாரு?
எஸ்பிபி தான்
எஸ்பிபியா?
ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து இங்க வந்து பேசிட்டு இருப்பார்ல, எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. கலகலப்பா பேசுவாரு. பாட்டு பாடும்போது அப்பா பாட்டெல்லாம் பாடிட்டு, நீ பாடுமா என் கூட டூயட் பாடுறியா அப்படின்னு என்ன கேட்பாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நல்லா எனக்கு பிடிக்குங்க.
பாடியிருக்கீங்களா? ஒரு சுத்தம் வீட்ல இருக்கும்போது பாடியிருக்கீங்களா எஸ்பிபி சார்?
சும்மா பாடுவோம், அவர் பாடுவாரு. நாளை நமதே பாட்டு.
நாளை நமது.
ஆமா, அன்பு மலர்களேன்னு ஆரம்பிப்பாரு.
ஆமா.
நம்பி இருங்களே நான் சொல்லுவேன்.
<laughs>
ஆஹா எல்லாம் அழகா அப்பா விட்டுட்டீங்கப்பா அப்படின்னு சொல்லுவாரு அவர். இருக்கட்டும்பா அப்படின்னு சொல்லுவாரு.
சூப்பரா. அப்பாவோட பாடல்கள்ல நெறைய பாடல்கள் இருக்கு. அதுல ஏதாவது ஒரு பாடல் ஒரு சில வரிகள் நீங்க பாடணும் மக்களுக்கு. ஏன்னா நடுவுல நீங்க பேசும்போது பாடுனீங்க, நல்லா இருந்துச்சு.
ஆஹா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த உன்னை அறிந்தால் ரொம்ப பிடிக்கும்.
ஒரு சில வரிகள்.
அதான் உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
லலலா லா அப்படியா?
ஆமா. லலலா லலலா லா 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 மா உ ஆ.
லா, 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 லா. அப்பா மாதிரி உங்களுக்கு ஆக்ஷன்ஸ்லாம் வருது இல்ல? அப்படி அமைதியா பாட முடியல.
ஆமா. ஏன்னா எங்க அப்பா பாடும்போது கச்சேரிக்கெல்லாம் பாடும்போது நாங்கெல்லாம் பார்த்துட்டு இருப்போம்ல.
சொந்த பாதிப்பு இல்லையா? நீங்க ரொம்ப அழகா இமிடேட் பண்றீங்க அப்பாவை, TMS ஐயாவை சூப்பரா பண்றீங்க.
ம்.
இப்ப எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அவர்கிட்ட பண்ணிருக்கீங்களா அதெல்லாம்?
எஸ் பண்ணியிருக்கேன். நான் ஸ்கூல் நாடகத்தெல்லாம் நடிக்கும்போது அப்பா தலைமை தாங்கினார். நெடுஞ்செழியன், மாதவன், அப்பா 3 பேரும் வந்து தலைமை தாங்கினாங்க. அப்போ அந்த நாடகத்துல வில்லனா வந்தேன் நான். உள்ள வரும்போதே சிரிச்சுக்கிட்டே வருவேன். அது வந்து அண்ணா நகர்ல அந்த வேர்ல்டு எக்ஸிபிஷன் நடந்தது. அப்ப போனோம் நாங்க. போயிட்டு இருக்கும்போது சிக்னல்ல மவுண்ட் ரோட் சிக்னல் நிக்குது. அந்த சிரிப்பு ஒரு தடவை சிரிச்சு காட்டு எங்கிட்ட அப்படின்னு அப்பா சொன்னார். உடனே <laughs> அப்படின்னு சிரிச்ச உடனே சிக்னல்ல நிக்கிறவங்க எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க.
எல்லாம்
பலே பலே நல்லா சிரிக்கிறடி அப்படின்னு சொல்வாரு. நல்லா சொல்லி சொல்லி எங்க அப்பா வந்து இந்த பாட்டு பாடு, இப்படி பாடு, அந்த மாதிரி சொல்லுவாரு. அதெல்லாம்.
சொல்லுவாங்க. அவர் இமிடேட் பண்ண கேப்பாரா? என்ன என்ன மாதிரி பேசி காட்டு அப்படிலாம் கேப்பாரா உங்ககிட்ட?
ஐயோ! அதெல்லாம் எங்ககிட்ட கேட்க நாங்களும் சொல்ல மாட்டோம் அந்த மாதிரிலாம்.
ஆனா அவருக்கு தெரியுமா நீங்க பண்ணுவீங்க அவர மாதிரின்னு?
புரியாது. நாங்க அவருக்கு பின்னாடி செய்வோம். ஆனா அப்பா எதிர்க்க ஒண்ணும் சொல்ல மாட்டோம்.
பண்ணது இல்ல அது மாதிரி.
ஆஹா, கோவம் வந்துரும்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.